டிரான்சிஸ்டர் பெருக்கியாக செயல்படுவதை விவரி. டிரான்சிஸ்டர் பெருக்கியாக எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். இதில் கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்று நம்ம வரைஞ்சால் அதுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்கும். அதுக்கான அலை வடிவங்கள் உள்ளீடு ஏசி செய்யும் பெருக்கப்பட்ட ஏசி செய்யும் வரையப்பட்டால் அதற்கு முறையே 6000 மார்க் கொடுத்தா தான் உங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்கும். இதில் வந்து உள்ளீடு செய் வந்து நேர் அரை செய் வந்து என்ன ஆகும்னா முழுமையாக பெருக்கும் 180 டிகிரி கட்ட வேறுபடைந்து பெருக்கமடைந்து உங்களுக்கு எதிர் அரை செய்யாகவும், அதே மாதிரினா எதிர் அரை வந்து நேர் அரை செய்யாகவும் 180 டிகிரி கட்ட வேறுபாடு அடையும். இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு படம் வரைஞ்சி அந்த அதில் மின்தடைகள் இணைக்கப்பட்டுள்ள மின்தடைகள், மின்தேக்கி அதோட செயல்பாடுகளை விளக்க போகிறோம். டிரான்சிஸ்டர் செயல்படும் புள்ளி, அதாவது கியூ புள்ளின்னு சொல்லுவாங்க அதை. அது தெவிட்டு புள்ளிக்கு அருகிலோ அல்லது வெட்டு புள்ளிக்கு அருகிலோ இல்லாமல் என்னென்னா நிலைநிறுத்தணும் இந்த டிரான்சிஸ்டர். இதில் வந்து ஆர்சிங்கிறது வந்து வெளியீடு மின்னழுத்தத்தை அளவிட பயன்படுகிறது. ஆர்சி இங்கே இந்த இருக்கு பாருங்க, இந்த ஆர்சி தான் என்னென்னா வெளியீடு மின்னழுத்தத்தை அளவிட பயன்படுகிறது. அதே மாதிரி என்ன உங்களுக்கு இது தொடர் இணைப்பில் இருக்குது ஏற்பானோட. அதே மாதிரி R1 R2 இருக்கு, இந்த R1 இந்த R2, அதே மாதிரி ஆர், இதெல்லாம் வந்து பயாசிங் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவோம் இங்கே ஆங்கிலத்தில். அதனால் சார்பளிக்கும் மற்றும் நிலைநிறுத்தும் மின்சுற்றை உருவாக்க தான் பயன்படுகிறது. அதுமாதிரி C1ங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆரம்பத்திலே உள்ளீடு செய்கைக்கு C1 கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது என்ன பண்ணுன்னா இந்த உள்ளீடில் ஏதாவது உங்களுக்கு வந்து டிசி மின்னழுத்தம் இருந்தால் அதை ஃபில்டர் பண்ணிடும், அதை வடிகட்டி ஏசி மின்னழுத்தம் மட்டும்தான் உள்ளே அனுப்பும். அதே மாதிரி இங்கே சி இருக்குது பாருங்கள், இந்த உமிழ்வான் பகுதியில் சிங்கிறது. இது என்ன பண்ணணும்னா பெருக்கப்பட்ட ஏசிக்கு குறைந்த மின்மறுப்பு பாதையை கொடுக்கும். அதுமாதிரி சிசின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏற்பான் சுற்றில் இந்த மின்தேக்கி என்ன பண்ணால் பெருக்கிய ஒரு நிலையை வந்து அடுத்த நிலையுடன் இணைத்து பல்நிலை பெருக்கியை உருவாக்கும். அதாவது உங்களுக்கு மல்டிபிள் ஸ்டேஜ் அடுத்தடுத்து இன்னும் பெருக்கணும் அப்படின்னா அதை என்ன பண்ணுவோம், கப்புள் அப்படி சொல்லுவோம், அதை கப்புள் கெப்பாசிட்டர். அதான் சி கொடுத்துருக்காங்க, சிசி அப்படின்ட்டு. இப்போ இதில் ஏற்பான் மின்னோட்டம் என்ன இருக்குன்னா ஐசிங்கிறது பீட்டா ஐபி. காரணம்னா பீட்டாங்கிறது வந்து உங்களுக்கு ஐபி பை ஐசி, இதுலேருந்து தான் அந்த ஐசிங்கிறது வந்து, அதாவது பீட்டாங்கிறது வந்து ஐசி பை ஐபி. அப்போது ஐசி ஈக்குவல் என்ன வரும், பீட்டா இன்ட்டு ஐபின்னு வரும். அதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இந்த இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்க, பீட்டா ஈக்குவல் ஐசி பை ஐபிங்கிறது. ஏன்னா இது வெளியீடு மின்னோட்டம், இது வந்து உள்ளீடு மின்னோட்டம். எப்போ அப்படின்னா பொது மின்வான் சுற்றில் பீட்டாங்கிறது மின்னோட்ட பெருக்க எண். அடுத்து ஏற்பான் உமிழ்ப்பான் மின்னழுத்தம் என்னவாக இருக்கும் அப்படின்னா விசிங்கிறது வந்து கொடுக்கப்பட்ட இந்த விசிசி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கொடுத்துருக்காங்க பாருங்க இங்கே ப்ளஸ் விசிசி, அதில் வந்து இந்த மின்னழுத்த வேறுபாட்டை உங்களுக்கு இந்த மின்னழுத்தத்தையும் இந்த மின்னழுத்தத்தையும் இந்த மின்னழுத்தத்துக்கும் உள்ள வேறுபாடு தான் அங்கே விசியாக இருக்கும். சரி, இப்போ உள்ளீடு செய்ய நேர் செய்ய இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேர் செய்யும் போது என்ன நடக்கும்னு பார்க்க போகிறோம். இது என்ன பண்ணும், உமிழ்ப்பான் அடிவாய்க்கு குறுக்கே முன்னோக்கு மின்னழுத்தத்தை அதிகரிக்கும்.
அடுத்தது என்னென்னா, அதனால் வந்து என்னது, இந்த அடிவாய் மின்னோட்டம் இது அதிகரிக்கும். இது அதிகரிக்கிறனால ஆர்சி குறுக்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு மின்னழுத்த இறக்கம் அதிகரிக்கும். அதனால் ஏற்ப மின்னழுத்த வேறுபாடு குறையும். இது அதிகரிக்கும் போது என்ன ஆயிரும், இது ஒரு மதிப்பு குறைஞ்சிரும். ஏன்னா இது மைனஸில் அதிகரிக்குது. அப்போ ஏற்கனவே இருக்கிறதே என்ன பண்ணும், குறைச்சிடும். நேரலை உள்ளீடு செய்ய பெருக்கப்பட்டு என்ன பண்ணும், எதிரலை செய்ய 180 டிகிரி வந்து உங்களுக்கு திருப்பப்படும். இதுதான் அந்த கட்ட வேறுபாடு 180 டிகிரி. அடுத்து உள்ளீடு செய்யும் எதிர் அலையும் போது இந்த பகுதி உள்ளே போணுச்சு அப்படின்னா மதிப்பான அடிவாய்க்கு குறுக்கே என்ன பண்ணும், உள்ளீடு மின்னழுத்தம் குறையும். இங்கே வந்து அதிகரிக்கப்படுங்கிறதெல்லாம் இங்கே என்ன பண்ணணும், குறைக்கப்படணும் எழுதணும். அதிகரிக்குங்கிறதெல்லாம் குறையும். அதே மாதிரி இங்கே வேறுபாடு குறையுமா, இங்கே என்ன பண்ணும், வேறுபாடு அதிகரிக்கும். அதே மாதிரி இங்கே நேரலை உள்ளீடு செய்ய வந்து திருப்பப்பட்டு எதிரலை செய்ய மாறுதுங்கிறது, நேர் வந்து எதிராக மாறுது, எதிர் வந்து நேராக மாறுது, அவ்வளோதான். என்ன பண்ணிடலாம், ஈஸியாக எழுதிடலாம்.